தீவிர அரசியலில் இருந்து ஓய்வு பெறுகிறேன், வி.கே. பாண்டியன் அறிவிப்பு. எனக்கு எதிரான பரப்புரைகள் பிஜு ஜனதா தளம் வெற்றியை பாதித்திருந்தால் மன்னிப்பு கோருகிறேன். பதவிக்காகவோ பொறுப்புக்காகவோ அரசியலுக்கு வரவில்லை. ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கிற்கு உதவவே அரசியலுக்கு வந்தேன். தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் IAS அதிகாரி வி.கே. பாண்டியன் அறிவிப்பு.
தன் ஆருயிர் தம்பிக்கு நன்றி தெரிவித்த சீமான்.
மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார் நரேந்திர மோடி. புதிய அமைச்சர்கள் பட்டியல் வெளியானது. இன்று பதவியேற்றனர்.
இரண்டாவது முறையாக மத்திய இணையமைச்சராக பதவியேற்றார் எல். முருகன். காங்கிரசின் இன்றைய கருத்து சித்திரம். பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் அண்ணாமலை. இன்னும் 2 ஆண்டுகள் உள்ளது, அவசரம் வேண்டாம், புஸ்ஸி ஆனந்த் பேட்டி. தென்னிந்தியாவின் நம்பர் 1 கட்சி பாஜக. ஆரம்பமானது மோடியின் 3.0.
முத்துமாரி அம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட விசிக தலைவர் திருமாவளவன். மோடி அமைச்சரவையில் 27 OBC பிரிவினர், 10 பட்டியலின மக்கள், 5 பட்டியலின பழங்குடியினருக்கு இடம். சிறுபான்மையினர் 5 பேர் உள்பட மொத்தம் 72 பேர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். இந்திய வரலாற்றில் மிக குறைந்த வயதில் மத்திய அமைச்சர் என்ற பெருமையை பெற்றார் டிடிபி கட்சியை சேர்ந்த கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு. திருமணம் முடிந்த கையோடு மணக்கோலத்தில் வந்து TNPSC Group 4 தேர்வு எழுதிய பெண். மூன்றாவது முறையாக பதவியேற்கும் பிரதமர் மோடிக்கு தளபதி விஜய் அவர்கள் வாழ்த்து. திரைத்துறை அறிமுகம் முதல் அரசியல் அறிமுகம் வரை தளபதி விஜய் அவர்களின் வெற்றி பயணம். தெலுங்கு நடிகர் பாலையாவின் 64வது பிறந்த நாள் இன்று. இவர் நடித்ததில் உங்களுக்கு மிகவும் பிடித்த திரைப்படம் எது?